இலங்கையில் இவ்வாரம்.
முதலில் தலைப்புச் செய்திகள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முள்ளிவாய்க்காலில் அஞ்சலி. போதைப்பொருள் பரவலின் பின்னணியில் இராணுவம், அரசாங்கத்திற்குள் கருத்து வேறுபாடு. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு எதிர்ப்பு. இலங்கை தமிழர்களுக்கான தாயகம், தன்னாட்சி மற்றும் தமிழ் தேசியத்தை வென்றெடுப்பதே உயிர் தியாகம் செய்த ஆயிரக்கணக்கான தமிழீழ விடுதலை புலி போராளிகளுக்கு செலுத்தும் மரியாதையாக அமையும் என இந்திய நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள அவர் முள்ளிவாய்க்காலில் இறுதி யுத்தத்தில் கொல்லப்பட்ட மக்களுக்கு அஞ்சலி செலுத்திய பின்னர் கருத்து வெளியிடுகையில் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவுக்கு வருகை தந்த தொல் திருமாவளவனை வரவேற்ற பிரதேச மக்கள் அவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்தனர். மேலும் கவிஞர் யோ புரட்சி தன்னுடைய 1000 கவிதை நூல் புத்தகத்தை திருமாவளவனுக்கு பரிசளித்தார். அதனைத் தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்திற்கு வருகை தந்த அவர் நினைவு தூபிக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார்.
அவர்கள் கண்ட கனவு தமிழர்களுக்கென தாயகம், தேசியம், தன்னாட்சி என்பதாகும். சர்வதேச சமூகத்தின் நல்லாதரவோடு அதனை வென்றெடுப்பதே அவர்களுக்கு நாம் செய்கிற உண்மையான வீரவணக்கமாக அமையும்.
இலங்கையின் தமிழர் தாயக பிரதேசத்தில் போதைப் பொருள் பரவலுக்கு அங்கு நிலை கொண்டுள்ள இலங்கை இராணுவமே காரணம் என்ற குற்றச்சாட்டு குறித்து அரசாங்கத்திற்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. வடக்கின் அமைச்சர் இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டுள்ள நிலையில் இலங்கை இராணுவத்தின் முன்னாள் அதிகாரியான பிரதி அமைச்சர் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்களை முன்வைக்க வேண்டாம் என வலியுறுத்தியுள்ளார். இலங்கை நாடாளுமன்றத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எழுப்பிய கேள்வி இந்த சர்ச்சைக்கு காரணமாக அமைந்துள்ளது.
போதைப் பொருள் மாஃபியாக்கள் இன்றைக்கு வடக்கை ஆளுகின்றது, வடக்கில் அச்சம் கொள்ளுகின்றது.
வடக்கில் வந்து கிழக்கில் வந்து இராணுவம் தான் போதைப் பொருளுக்கு வந்து பிரதான காரணம். எப்ப நீங்கள் இராணுவத்தை வந்து வெளியேற்ற போறீர்கள்?
இந்த பிரச்சனைக்கு பின்னால் இராணுவம் இருக்கின்றது என்று, போலீஸ் இருக்கின்றது என்று, அதில் உண்மை இருக்கின்றது. ஆனால் இராணுவம் போலீசும் வேறாக இல்லை.
நீங்கள் இராணுவம் போலீஸ் அதில் சம்பந்தப்படுற போதைப்பொருள் விஷயத்தில் சம்பந்தப்படுறதை ஒப்புக்கொண்டதுக்கு வந்து நான் உண்மையிலே வரவேற்கிறேன், பாராட்டுறேன்.
ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற இராணுவத்தின் மீதோ ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற போலீசார் மீதோ பழி சொல்ல முடியாது. ஏனென்றால் அதில் இருக்கின்ற ஒரு சிலருடைய செயற்பாடுகள் இருக்கின்றது.
දැනගන්න කැමති අපේ ගජේන්ද්‍ර පොන්නම්බලම් මන්ත්‍රීතුමා දැන්නුවා මේ හමුදාවේ සහ පොලිසියේ අයවලුන් මේ මත්ද්‍රව්‍ය ජාවාරම් වලට සම්බන්ධයි කියලා. එහෙම තියෙනවා නම් කරුණාකරලා අපිට නම් වලින් ඒ තැන්, ඒ ඒකක, රෙජිමේන්තු, පොලිස් ස්ථාන මොනවාද කියලා දන්වන්න. දන්වන්න නැතුව මේ නිකන් විවෘතව කියන්න එපා කියලා මං ඉල්ලීමක් කරනවා. කරුණාකරලා දන්වන්න. ඒ ගැන අපි සොයලා බලන්නම්. එහෙම කිසිම ජාවාරම් වලට අපි සම්බන්ධතාවයක් නැහැ.
சர்வதேச தலையீட்டுடன் இலங்கை அரசாங்கம் மீதான குற்றச்சாட்டுகளை விசாரிப்பதற்கு பதிலாக ஒரு சுயாதீன சட்டத்தரணிகள் அலுவலகத்தை நிறுவ அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் தலைவரின் பொருத்தப்பாடு தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. குறித்த நிபுணர் குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள உச்சநீதிமன்ற நீதிபதியும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான யசந்த கோதாகொட சர்வதேச சட்ட நிபுணர்களால் நிராகரிக்கப்பட்ட ஒருவர் என மனித உரிமைகளுக்கும் அபிவிருத்திக்குமான நிலையத்தின் நிறைவேற்று பணிப்பாளரும் மூத்த சட்டத்தரணியுமான KS Rathnavel வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் எண்ணிம காப்பகத்தை திறப்பதற்கு இணையாக சட்டத்துக்கும் கொள்கைகளுக்குமான யாழ்ப்பாண கற்கை நிலையம் ஏற்பாடு செய்த அரசியல் தீர்வும் பொறுப்புக்கூறலும் என்ற தலைப்பில் நடைபெற்ற கலந்துரையாடலில் விசேட உரையாற்றிய சட்டத்தரணி இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.
ஒரு சுயாதீனமான வழக்கு தொழுநர் அலுவலகத்தை ஏற்படுத்துவதாக எங்களுடைய அரசாங்கம் ஒரு நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. அது எவ்வாறென்றால், அதற்காக ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது ஆலோசனை கூறுவதற்காக. அந்த குழுவின் தலைவராக ஒரு நீதிபதி இருக்கிறார். சட்டமா அதிபர் திணைக்களத்தில் பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது ஜனாதிபதி ஆணைக்குழு அந்த குழுவில் விசாரணைகளை அவர் முன்னெடுத்து சென்ற பொழுது ACF அந்த கில்லிங்ஸ் என்று சொல்வார்கள், அந்த விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அதில் நியமிக்கப்பட்ட சர்வதேச சட்ட விற்பனர்கள் அந்த விசாரணையை நிராகரித்து சட்டமா அதிபர் ஒரு தலைப்பட்சமாக செயல்படுகின்றார் என்று கூறி அதிலிருந்து விலகி கொண்டார். எனவே அவ்வாறு இருந்தவர் தற்பொழுது எவ்வாறு ஒரு சுயாதீன வழக்கு துணர் அலுவலகத்திற்கு ஆலோசனை கூறலாம், அது எவ்வாறான ஒரு நிலையை ஏற்படுத்தும் என்ற விடயத்தை நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும்.
இலங்கையின் பெருந்தோட்டங்களில் பணியாற்றும் இந்திய வம்சாவளி மலையக தொழிலாளர்களுக்கான நாட்சம்பளத்தை பெருந்தோட்டங்களை நிர்வகிக்கும் நிறுவனங்கள் ஊடாகவே அதிகரிக்கும் முயற்சியில் தோல்வியடைந்த அரசாங்கம் மக்களின் வரிப்பணத்தில் அந்த அதிகரிப்பை வழங்க எடுத்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. கோடிக்கணக்கில் லாபத்தை ஈட்டும் நிறுவனங்கள் அவர்கள் நிர்வகிக்கும் தோட்டங்களில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கு சம்பளத்தை வழங்க அரசாங்கம் நிதி ஒதுக்கீட்டை மேற்கொள்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என இலங்கை நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தியுள்ளன. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஜனவரி மாதம் முதல் நாளொன்றுக்கு 200 ரூபாய் என்ற அடிப்படையில் வருகை கொடுப்பனவு ஒன்று அரச நிதியின் மூலம் வழங்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடுத்த வருடத்திற்கான வரவு செலவு திட்ட உரையில் அறிவித்திருந்தார். எனினும் தனியார் நிறுவனங்களின் தோட்டங்களில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கு அரச நிதியை பயன்படுத்தி எவ்வாறு கொடுப்பனவை வழங்க முடியும் என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது.
වතු කම්කරුවගේ පඩිය වැඩි කරන්න ආණ්ඩුවෙන් ගෙවනවා ව්‍යාපාරිකයාට. ආණ්ඩුව දුප්පත් ඒ කඩෙනුත් වැට් එක ගන්නවා. අඩු ආදායම් ලබන හැම පුද්ගලයෙක්ගේම ටැක්ස් එකක් ගහනවා. ඒ එකතු කරන මුදල් ව්‍යාපාරිකයාට දෙනවා තමන්ගේ වත්තේ වැඩ කරන අයට පඩි ගෙවන්න. එතකොට දැන් මේ රටේ බහුතරයක් ඉන්නේ කුඩා තේ වතු හිමියන්ට මොකද්ද වෙන්නේ? ඒ අයගේ ආර්ථිකය ශක්තිමත් කරන ආණ්ඩුවේ සැලැස්ම මොකද්ද? ලූණු ගොවියා, අල ගොවියා, උක් ගොවියා, ධීවරයාගේ ආර්ථිකය ශක්තිමත් කරන සැලැස්ම මොකද්ද?
රුපියල් මිලියන 5000ක් මාර වැඩක් නේ. 60ක් හොඳයි නැද්ද කියලා මම කියන්නම්. Thank you very much අහපු එකට මන්ත්‍රීතුමා. 60ක් ඔය වතු කාටද අයිති? කියන්නකෝ මන්ත්‍රීතුමා. මගේ ළඟනේ ඉන්නේ. පුද්ගලික සමාගමට, ලොකු ලොකු ව්‍යාපාරික සමාගමට. ඉතින් ඒ මිනිස්සු දෙන රුපියල් 200 වැඩිපුරට අපි මොකටද රුපියල් අපි මේ රටේ ජනතාවගේ බදු සල්ලි වලින් දෙන්න අවශ්‍ය නෑ. ඒ මිනිස්සු ලක්ෂ ගණන්, කෝටි ගණන් ලාභ ලැබනවා. ඒ මිනිස්සු ඉල්ල ගන්නකෝ. ඒතර 5000ක් රුපියල් මිලියන 5000කින් රුපියල් මිලියන 4000ක් අපිට එතනින් අඩු කරගන්න පුළුවන්.
இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள காணிகள் மற்றும் வரலாற்று தளங்கள் தொடர்பாக தமிழர்களுக்கு மேலதிகமாக சிங்கள மக்களும் முரண்படும் அதே நேரம் இலங்கை தொல்பொருள் திணைக்களம் சிங்கள பௌத்தர்களுக்கு சாதகமாக செயற்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ள நிலையில் அரசாங்கம் 19 சிங்கள உறுப்பினர்களை கொண்ட புதிய தொல்பொருள் ஆலோசனை குழுவை நியமித்துள்ளது. புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் கலாநிதி ஹினிதும சுனில் செனவி கையொப்பமிட்டு வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமைய ஒரு தமிழ் பிரதியேனும் நியமிக்கப்படவில்லை. 19 சிங்கள உறுப்பினர்களை கொண்ட புதிய தொல்பொருள் ஆலோசனை குழுவில் மல்வத்து மகாவிகாரையின் பிரதம பதிவாளர் சங்கைக்குரிய வெண்டருவே தர்மகீர்த்தி ஸ்ரீ ரத்தினபால உபாலிநாயக்க தேரர் உள்ளிட்ட பௌத்த தேரர்கள், ருகுணு களனி மற்றும் பேராதனை ஆகிய பல்கலைக்கழகங்களின் தொல்பொருள் துறை பேராசிரியர்கள் ஆகியோர் உள்ளடங்குகின்றனர். எவ்வாறாயினும் நியமிக்கப்பட்டுள்ள ஆலோசனை குழுவில் தமிழர்களையும் முஸ்லிம்களையும் இணைக்க அரசாங்கம் கால அவகாசம் கோரியுள்ளது.
පුරාවිද්‍යාව සම්බන්ධ ප්‍රාමාණික දැනුමක් සහ ක්ෂේත්‍රීය අත්දැකීම් පවතින සිංහල දෙමළ මුස්ලිම් පිරිමි කාන්තා සියලු දෙනාම නියෝජනය වන හැටියට ඔය කමිටුව සකස් කරලා ගැසට් නිවේදනය නිකුත් කරලා තියෙනවා. ඒ ප්‍රශ්න විසඳලා තියෙනවා.
නොවැම්බර් මාසේ පළවෙනිදා නිකුත් වෙච්ච ගැසට් පත්‍රයේ එහෙම කවුරුත් නැහැ.
සකස් කරලා තියෙන්නේ සියලු දෙනා නියෝජනය වෙන හැටියට.
නිකුත් වුණාද?
නිකුත් කරනවා දවස් දෙකක් යනකොට.
இலங்கையின் வடக்கு கிழக்கில் தமிழீழ விடுதலை புலிகள் அடக்கம் செய்யப்பட்டுள்ள 32 மாவீரர் துயிலும் இல்லங்களில் நிலை கொண்டுள்ள இராணுவத்தை அங்கிருந்து வெளியேற்றி அவற்றை தமிழ் மக்களிடம் கையளிக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 27ஆம் திகதி மாவீரர் தின நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் நாடாளுமன்றத்தில் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார்.
வடகிழக்கிலே 32க்கு மேற்பட்ட மாவீரர் துயிலுமில்லங்கள் இருக்கின்றது. அந்த புனிதமான இடங்களை, அந்த கண்ணியமான இடங்களை பாதுகாக்க வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது. இந்த அரசு அந்த 32 துயிலுமில்லங்களையும் வடகிழக்கிலே வாழுகின்ற தமிழ் மக்களிடம் பொறுப்பு கொடுக்க வேண்டும். அந்த இடங்களை அங்கீகரிக்க வேண்டும். அந்த இடங்களிலே நிலை கொண்டிருக்கின்ற ராணுவ பிரசன்னத்தை நீங்கள் நகர்த்த வேண்டும். ராணுவத்தை அந்த இடத்திலே ஆட்கொண்டிருக்கின்ற ராணுவத்தினரை அந்த இடத்திலே இருந்து அகற்றி மக்கள் சுயாதீனமாக சுயமாக அவர்கள் அந்த நினைவு கூறலை மேற்கொள்வதற்கான அந்த இடத்தை கொடுக்க வேண்டும்.
Honorable K. Kodeeswaran, your time is up.
அதற்காக இந்த அரசு அந்த இடங்களை அங்கீகரித்து பொதுமக்களுக்கு கொடுக்கின்ற பொழுதோ நீங்கள் நிதி ஒதுக்க தேவையில்லை. நாங்கள் தமிழர்கள் அந்த இடங்களுக்கான நிதி ஒதுக்கி அந்த புனிதமான இடத்தை பாதுகாப்போம் என்பதனையும் இந்த இடத்திலே தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இலங்கையில் யுத்தம் நிறைவுக்கு வருவதற்கு 2 வருடங்களுக்கு முன்னர் முல்லைத்தீவில் இலங்கை படையினரால் கொல்லப்பட்ட தமிழ் பாடசாலை மாணவர்கள் மற்றும் சுகாதார பணியாளர்கள் வாழ்ந்த கிராமங்களில் உள்ள வீதிகளுக்கு அவர்களின் பெயர்களை சூட்டுவதற்கு துணுக்காய் பிரதேச சபையில் முன்மொழியப்பட்டுள்ளது. 18 வருடங்களுக்கு முன்னர் அரச படைகளால் கொல்லப்பட்ட பாடசாலை மாணவர்கள் மற்றும் சுகாதார பணியாளர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கும் முயற்சியை கைவிடப் போவது இல்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் துணுக்காய் பிரதேச சபை உறுப்பினர் சட்குணநாதன் சுஜன்சன் தெரிவிக்கின்றார்.
இந்த மாணவர்களுக்கு இழைக்கப்பட்ட இந்த அரசாங்கத்தின் கொடூரமான மிலேச்சத்தனமான செயற்பாட்டை வெளி உலகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதே எமது அவா. அதுபோன்று இந்த மாணவர்களுடைய அவர்களுடைய பெற்றோர் தமது பிள்ளைகளுடைய இழப்பை அவர்களுடைய மன ஆறுதலுக்காக அவர்கள் இந்த இடத்திலே தமது கண்ணீர் அஞ்சலியை செலுத்தக்கூடிய வகையிலே ஒரு கல்லறை அமைக்கப்பட வேண்டும். எனவே எது எவ்வாறாக இருந்தாலும் எமது மாணவர்களுக்கான சுகாதார தொண்டர்களுக்கான நியாயத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதை நான் இந்த இடத்தில் முன்வைப்பதோடு, அதுபோன்று இந்த மாணவர்கள் சுகாதார தொண்டர்களுடைய பெயர்களில் எமது ஐயங்கன்குளம் மற்றும் அவரவர் அந்தந்த சுகாதார தொண்டர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள் வசித்த கிராம வீதிகளுக்கு அவர்களுடைய பெயரை வைப்பதென்று தீர்மானம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது.
மீண்டும் மற்றுமொரு இலங்கையில் இவ்வாரம் செய்தி தொகுப்பின் ஊடாக சந்திப்போம். நன்றி.